கருப்பசாமி. ஆமா, அப்படியா? கேட்டுருவோம். ஸ்ரீரங்கம்
ஸ்ரீரங்கம்.
மைக் ஒன்று இருக்கா? நீ ஏன் கணக்க?
மைக் இல்ல, அந்த அங்கிட்டு இருக்கு.
ஓ சரி, மைக் உயர்தா இருக்கு.
உங்களுக்கு இல்ல, அதான் வந்துட்டாங்க. ஸ்ரீரங்கம் யாராவது இருக்கீங்களா?
இந்த இருக்காருல இவர் தான். என்ன வேதம்?
பையனை கல்யாணம்
என்ன வேதம்?
கௌசிகோத்திரம் ருக்வேதம்
ருக்வேதம். தீட்சிதரா இருக்காங்களா முன்னோர்கள்? அது உங்களுக்கு தெரியாது சரிண்ணா? அஸ்வமேதையாக நடத்திருக்காங்களா யாராவது?
தாத்தா ஜீயரா இருந்தார்.
அப்படிங்கிற அவங்களுக்கு அந்த தீட்சிதர் ஆயிருப்பாங்க. கண்ண முடிக்காங்க, யார் வரான்னு பார்ப்போம். வரதராஜ பெருமாள் வாரார் உங்க வீட்டுக்கு. யார் வாரா? வரதராஜ பெருமாள். உன்னுடைய வீட்டுல திருமணம் நடக்க வேண்டியது 3 வருஷமா முயற்சி பண்ணி நடக்கலையாம். உண்மையா இல்லையா? அந்த திருமணத்தை வெற்றியாக நடத்தி வச்சு மனக்குழப்பெல்லாம் ஆக்கி தந்தா போதுங்களா?
நிச்சயமா
கால் வரலாம். ஓம் நமோ நாராயணாய நமக சொல்லுங்க. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக. லட்சுமி சமேதராக இருக்கக்கூடிய நாராயணன் லட்சுமிக்கு அருமையான பட்டு பீதாம்பரங்களை எடுத்து கட்டி பையனுடைய பேருக்கு அழகான ஒரு அர்ச்சனையை செய்து தீர்மானம் பண்ணுங்கள். தை மாதம் கல்யாணம் கூடுது, வெற்றியாக நடந்தாச்சு. ஒரு மைத்துனர் வந்து உங்களுக்கு வழிகாட்டுவார். நல்லா இருங்கோ, போயிட்டாங்கோ.
பூர்வீக சொத்து கொஞ்சம்
அதுல கொஞ்சம் வில்லங்க இருக்கு, ஏற்கனவே கொஞ்சம் பேங்க் சம்பந்தமான பிரச்சனை அதுல கிடக்கு. அடுத்து பேசுவோம் அதை பத்தி. கருப்பசாமி. ஆமா, அப்படியா? மதுரை மாநகர்ல இருந்து கல்யாண அழைப்புதல் கொடுத்தவங்களுக்கு வாங்க, எல்லாரும் ஆசீர்வாதம் விபூதி வாங்கிக்காங்க. வெகு நேரமாக காத்திருக்கிறார்கள். சாமியுடைய சந்தோஷத்தை பார்க்கணும்னு வந்திருக்கிய, வெற்றி மாலை கொடுப்பா. புதுமையாக ஒரு பிசினஸ் ஒண்ணு நம்ம தொடங்குறதுக்கு நல்ல நேரம் வந்துகிட்டு இருக்கு. அதை தொடங்கிடுவோம். அதுலயும் கோடி கோடியான பணத்தை கொண்டு வந்து சேர்க்க வெற்றி உண்டு. ஒரு வழியும் இல்லாம இந்த பேய் இருக்கான், அவனை கையில வச்சுக்கிட்டு கொஞ்சம் விளையாட்டை காட்டி வாழ வச்சுக்கிடுவோம். இந்த அப்பா வெற்றி மாலை வாங்கிக்கலாம். என்னாலும் என் துணை உண்டு, ஆனந்தமும் ஆசீர்வாதமும் நிறைய உண்டு. நாராயணா காலம் சுவாமி குண்டு குண்டு இருக்கா அந்த பேய. அப்பா
ஐயா இப்படியே வாங்க.
கற்பா இந்தாடா நல்லாரு, வேலை விஷயமான முயற்சி நடக்கும். பின்னால பேசலாம். இப்ப அதுதான் பெரிய பிரச்சனை ஐயாவுக்கு. நான் தான்ல கும்பிடுக்காடா போடா, அடுத்து பேசுவோம். ஒரு நாள் தனியா வாங்க. காலன்றாடா 1க்கு 2 தந்தேன் சிவபெருமானே. காலையில விடலையே என்னைக்கு நீ 4 பேர் விழுத நான் பார்க்கணும்டா, 4 பேர் விழுத நான் பார்க்கணும்டா. வா உட்கார். உன் வீட்டுல வாய் பேச முடியாதவர்கள் யாரப்பா?
அம்மாவோட பிறந்தநாள்.
இப்ப உனக்கு குழந்தை இருக்கா?
இல்லை.
ஒரு குழந்தை இருந்தா யாரு பேரடா விடுவ?
கருப்பசாமி.
ஏலே பொய் பேச மாட்டலா? உன் மனைவி ஏத்துக்கிடுவாரா?
ஏற்றுக்கிறோம்.
அவன் வயிற்று போய் பார்த்தேன், டாக்டர்கள் பொல்லாத ரிசல்ட் சொல்றாங்க.
சரி.
என்ன? அதனால நானே வந்து கருப்பசாமி வந்து உனக்கு குழந்தையா பிறக்கேன். கால் வந்துட்டு வா. ஏம்னா எந்த சாமியும் நம்பதுக்கு நான் தயார் இல்லை. யார் சொல்லுதா? உன் வீட்டம்மா. உண்மையா? அவன் மனசை நம்ப வைக்கிறேன், குழந்தை கிடைக்கு. இந்தா வெற்றி ஆகுது. தை மாதம் ஜனம் ஆகுண்டா, ஆனந்தமாறு போயிட்டு வா. மறந்துட்டிய ரஸ்கல். சரி போயிட்டோம். கருப்பசாமி. ஆமா, கேரளம் திருவனந்தபுரம். அப்படி தகர உடைச்சு அடைச்சு வாழ்த்து. கணவன் மனைவி. எப்பா கணவன் மனைவி,
முன்னாடி தள்ளி உட்காருங்க.
உன்னுடைய பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையும் ஆரோக்கியமும் தரணும். இப்ப நிறைய கடன்களும் தொல்லையும் இருக்கு. ஒரு ஸ்தலத்தை வித்துட்டா அந்த கடன் தீந்துரும். அதை வெட்டியாகி நிறைய தந்தா போதும்ல, கால் சொல்லலாம். அதை நான் பரீட்சை பண்ணி தந்துடுறேன், தைரியமா இருக்கும். கால் வரலாம். அமைதி. இந்த அப்பா பக்கத்துல வா, பக்கத்துல வாமா. இந்த கடையை கொண்டு போய் ஜெயிச்சுக்கலாம், எல்லா வெற்றியும் நடக்கும்.
கொஞ்சம் மைக் கடன் வாங்கிட்டு 4000 பத்தியாது.
இந்தாங்க, அதெல்லாம் தீரும், வெற்றியாகும். போயிட்டாங்க. இதை வச்சு பூஜிங்க, எல்லாம் கிடைக்கும். கேரளம் எர்ணாகுளம். தொழிலை பத்தியும் மகனை பத்தியும் கேட்க வந்தவங்க. ரிஷப மாதத்துல கல்யாணம் நடக்கும். அதுக்கு இடையில ஒரு ஸ்திரீயால மனம் குழம்பும். அதுல பிரச்சனை எல்லாம் ஆக்கி நிம்மதி ஆக்கி தரலாம். நிறைய பணங்கள் கிடைக்கும், வெற்றியா நடத்திக்கலாம். இந்த ஜெயிச்சு போ. கருப்பசாமி. ஆமா, என்னையோ வந்து இடுக்கி, என்னமோ வந்து இடுக்கி இடுக்கி. மார்க்கெட் பக்கத்துல யார் இருக்கா? மகனை பத்தி கேட்க வந்தது யாரு? உன்னுடைய கட்டுமலைக்கு போய் பார்த்தேன். பழைய காலத்துல கட்டி வச்ச கோயில்கள்லாம் அங்க இருக்கு. ஆனா உள்ளுக்கு போனா நிறைய குளிர் அடித்த கூடிய இடமாவும் இருக்கு. இப்போ உன்னுடைய இல்லற வாழ்க்கையை பற்றிய குழப்பமும் தொழில நஷ்டமும் உனக்கு நடந்துகிட்டு இருக்கு. உண்மையா இல்லையாடா? அந்த நஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு எனக்கு வழிவகுத்து தரணும். வேற என்னடா வேணும்?
கடன் பிரச்சனை கருப்புசாமி மாங்கடி பொண்ணாம
அதான் இல்லற வாழ்க்கையை பற்றிய மனக்குழப்பம் இருக்குன்னு கேட்டேன். காலை விட்டுவா. பொண்ணு அவன் இஷ்டத்துக்கு அவன் வச்சிருவோமா?
சாமி வாக்கு
அதான பார்த்தேன்.
கருப்பசாமி வாக்கு.
இந்தா இந்த கல்யாண விஷயத்துக்கு ஏற்கனவே நீ ஒரு முடிவு எடுத்து உங்க அம்மாட்ட சொல்லாம ஒண்ணு மனசுக்குள்ள வச்சிருந்த, உண்மையா இல்லையாடா? அது இப்ப வெளிப்படை ஆயிடுது. ஆனா அது இப்ப உனக்கு கை கொடுக்காது. வாஸ்தவமா? அதனால இப்ப எங்க இஷ்டத்துக்கு பூரணமான ஒரு கல்யாணத்தை உனக்கு நடத்தி வச்சா போதுங்களா? உன் நண்பர்கள் சொல்ல கேட்டு யாருக்கு பின்னாடியும் போயிட மாட்டியா? கையில அடி பார்ப்போம், போக மாட்டலாப்பா. கால் வந்துட்டுவான். இந்தா தை மாதத்துல கல்யாணம் நடக்கும்டா, வெற்றி உண்டு. பிசினஸ் சொல்லி ஒருத்தர் ரூபா வைப்பான், யாருக்கும் ரூபா கொடுத்துறாங்க, ஏமாந்து போயிருவேன். தொழில் நடத்திக்கா நல்லா இரு. வா பக்கத்துல வெற்றி ஆயிக்கா. அதே இடுக்கி மாவட்டம், தகப்பனும் பிள்ளையும். யாருப்பா? கால் வந்துட்டு வரலாம். நீங்க இடுக்கியானே உட்காரலாம். கேட்கும் வரத்தை கொடுன்னு உத்தரவு. என்ன வேணும்?
என் கஷ்டம் தீரணும். குலதெய்வம் கோயில் தான் கட்டி கொடுக்கணும்.
யார?
குலதெய்வம் கோயிலுக்கு கோயிலை கட்டி கொடுக்கணும்.
என்ன சாமி அது? முடியுமான்னு பார்ப்போம். கண்ண முடிக்காங்க.
3 பேர் அதுக்கு வில்லங்கம் பண்ணுவான். அந்த கோயிலை கட்டி பூர்ணமாக்க முடியாத நிலைமை இருக்கும். ஏற்கனவே 2 வருஷத்துக்கு முன்னால முயற்சி செய்து அந்த முயற்சியெல்லாம் தடைப்பட்டு நின்றுச்சு. இப்போ அதை நடக்கிறதுக்கு வழிவகுத்து தாரேன், தெளிவாக்கி தாரேன். இருக்கக்கூடிய கடன்களை தீர்த்து தெளிவான வழிகாட்டினா போதும்னா கால் வந்துட்டு வரலாம். சேதமடைந்திருக்கிற வீட்டவும் பேணி விருத்தியாக்கி தாரேன். உனக்கு என்னடா வேணும்?
நிரந்தர வேலை வேணுங்கய்யா.
இந்தா அடுத்த மாதம் ஒரு தப்பிச்சுட்டு வருது, அடிச்சுக்கோ, வேலை உண்டு. இந்தா
அப்படி இப்படி வந்துருங்கண்ணா.
கோயம்புத்தூர் தொழில நஷ்டப்பட்டு வந்த மகன், நீ நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய தொழில நிறைய நஷ்டமும் கடனும் பட்டுட்டீங்க. பக்கத்துல வா. அந்த கடனை தீர்த்து வழிவகுத்து தார, புதுமையா தொழில் நடத்துறதுக்கு ஒரு துணையும் தார. அதே மாதிரி இந்த மகன் அடுத்து எந்த துயரத்திலும் மாட்டிக்கிறாத வழிவகுத்து தந்தா போதும்னா கால் வந்துட்டு வரலாம். கால் வந்துட்டு வா. லேட் ஆகாம வாங்கம்மா. இந்தாப்பா பக்கத்துல வா, தப்பி வாங்கி தரேன். இந்தா எல்லா நலமும் கிடைக்கும், பணமும் கிடைக்கும். ஜெய் ஜெய் போயிட்டாங்க. கருப்பசாமி அதே கோயம்புத்தூர் பொம்பளை பிள்ளைய பத்தி கேட்க வந்தது யாரு? கோணியம்மன் ஒரு தெய்வம் வருது, எங்க இருக்கு?
கோயம்புத்தூர்லங்க.
நீ பார்க்க கோயிலுக்கு கும்பிட போயிருக்கியா?
போயிருக்கேங்க.
அங்க ஏதோ வேண்டுதல் பண்ணிட்டு வந்தியாம்ல, ஏன் செய்யல?
ஆமாங்க, செய்யறேங்க.
என்னைக்கு செய்வ?
இந்த வாரம் வெள்ளிக்கிழமை போய் செஞ்சாரு.
மாற மாட்டிய?
மாற மாட்டேன்.
காலில் விட்டு வா. இந்த அவன் மகனுக்கு நல் வாழ்வு கிடைக்கும், சட்டப்படி எந்த விபத்தும் வராம காப்பாத்தி தரேன், போயிட்டு வா. கருப்பசாமி அதே கோயம்புத்தூர் பொம்பளை பிள்ளை வாழ்க்கைய பிரச்சனைகள் இருக்கு தீர்த்து தரணும்னு காட்டுவது யாரு?
எப்படி ஆகுமா? எப்படி ஆகுமா?
சொன்ன பேச்சு கேட்கணுமா, இல்லாட்டா அவ பேசுறத நீ கேட்கணுமா? சொன்ன பேச்சு கேட்கணும். அவ பேசுறத நீ கேட்க வச்சுட்டோம்னா என்னது? அவ போன்ல பேசுறத நான் உங்ககிட்ட கேட்க வச்சிட்டோம்னா நீ செய்வன்னு கேட்டேன்.
சரிங்க.
அதுல ஒரு குழப்பம் இருக்கு தெரியுமா உனக்கு?
சரி, தெரியலைங்க அது.
தெரியல. கால் வந்துட்டு வா. அவனால குடும்பம் தன்மானம் குறைஞ்சிருங்கிற ஒரு மனப்பயம் உனக்கு இருக்கு. அப்படி இல்லைன்னா இரவுல உன்னை தூங்க போட்டு எங்கேயும் போயிருவானங்கிற ஒரு பயம் வரும். புரியுதா?
சரிங்க.
அந்த மனநிலையிலிருந்து மாத்தி காப்பாத்தி இருந்தா போதும்னா இந்தா வா, நின்னுக்கிடுவா, ஓடு. அதே கோயம்புத்தூர் எங்க அப்பனை நல்லாக்கித்தான்னு கேட்டவங்க கால் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், டாக்டர் எல்லாம் உங்க அப்பாவை கைவிரிச்சிட்டாங்கடா. அப்படி இருக்கா உனக்கு?
காப்பாற்ற முடியாதுங்கிற வாசகத்தை சொல்லிட்டாங்க. தீராத நோய்க்கு தெய்வம் தான் துணைன்னு சொல்லி கருப்பசாமி எங்க அப்பா உயிரை காப்பாத்தி கொடுன்னு கேட்க வந்திருக்கேன். கால் வந்துட்டுவான். வெற்றி மாலை கூடிய என் பிள்ளைக்கு வரலாம். கூப்பிட கருப்பசாமிய இந்த இலை கட்டினது வைக்க கூடாது.
கருப்பசாமிக்கு, valikattum maligai karuppasamiக்கு, கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு, உலோக சக்கரவர்த்திக்கு, புளியரை valikattum maligai karuppasamiக்கு, கருப்பசாமிக்கு.
கூப்பிடு. வெற்றி மாலை வெற்றி உண்டு, காப்பாத்தி தரேன், சந்தோஷமா இருக்கு. வாடா. கம்ப்யூட்டர் படிப்பான்,
அம்மாவுக்கு கொஞ்சம் காலில் கொஞ்சம் முடிய சொல்லுங்க
அது ஒண்ணும் செய்யாது, ஆபரேஷன் சுமார் நடக்கும், வெற்றி ஆயிரும்.
சார்.
போய்ப்பா. அதே கோயம்புத்தூர் தன்னுடைய சுய வாழ்க்கையில் மனக்குறையும் நிம்மதியும் இல்லைன்னு சொல்லி வந்திருக்காங்க ஒரு பொட்டச்சி. யாரது? உட்கார். என்ன வேணும் உனக்கு?
குடும்ப பிரச்சனை சாமி, தொழில் சரியா நடக்கிறது இல்லை.
வீட்டுக்காரர் எங்க இருக்காரு?
எங்க கூட தான் இருக்கு.
சரி, இப்போ உன் தொழிலை வளமாக்கி தந்துட்டா போதுமா? கண்ணை முடிக்கா வருதான்னு பாக்குறேன். இப்ப ஏற்கனவே 1.5 வருஷ காலமா தடை போட்டு கிடக்கு, நிறைய பணங்கள் லாஸ் ஆயிடுது. இப்ப கடன்களும் மன உபாதையும் சேர்ந்திருக்கு. அடுத்த இடத்துல கூட வேலைக்கு போயிடலாமாங்கிற ஒரு சிந்தனை கூட மண்டையில ஓடுது. உண்மையா இல்லையா? இதுல ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் கீரியும் பாம்பு மாதிரி பேச்சுவார்த்தையும் ஓடுது. உண்மையா? அந்த அமைதி குறைவை நீக்கி தொழில் ஆக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டுவான். இந்தா ஜெயிச்சு தரேன். வார வேலை போய் அடுத்த வேலைக்கிழமை என்ன வந்து பாரு, வெற்றி அன்னைக்கா. பொள்ளாச்சி விவசாயத்தையும் பிள்ளைகளையும் பத்தி கேட்க வந்தது யாரு? வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், தாயாருடைய மனநிலையும் உடல்நிலையும் சரியில்லை. உண்மையா? எதுவும் யதார்த்தமாக நம்மளை அறியாம நடந்துருமோங்கிற ஒரு பயம் உனக்கு இருக்கு. இதுக்காக தொழிலாளிகளை வச்சு பார்த்து தெளிவடைய விடை கிடைக்கல. இப்ப கருப்பசாமி காப்பாத்தி தரணும்னு கேட்க வந்திருக்க. கால் வந்துட்டு வா. இந்தா ஆயுளுக்கு கண்டமில்லாம காப்பாத்தி தரேன், சந்தோஷமா இருக்குதா? போயிட்டு உடுமலைப்பேட்டை ஒரு நேரத்துல உள்ளத்தை பறி கொடுத்து ஊர் சுத்தி தெரிஞ்சவே நீ. உண்மையா?
ஆமாம், உண்மைதான் சாமி.
என்னல இப்ப கடன் பட்டு தொழிலை நடத்த முடியாத மனவேலையில இருக்க.
ஆமாங்க,
இரண்டு பேரால இடைஞ்சலும் சட்டப்படி பிரச்சனையும் உனக்கு வந்திருக்கு.
ஆமாங்க.
அதை நீக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா.
அப்படியா? இன்னொரு கேள்வி என்கிட்ட நீ கேட்க வேண்டியிருக்கு. என்னடா செய்யணும் உனக்கு?
மனைவியோட ஒன்று சேர்த்து வைக்கணும்.
அதான் கண்ண முடிக்கா வந்து சேர்ந்துட்டான். இந்த அனுமதியா இருந்துக்கா, ஆனந்தமா இரு. ஒண்ணுதான் திருத்தணும், அவளை திருத்தாண்டா போய்க்கான்.
எல்லாத்தையும்
அதான் ஆடி காட்டினேன் சாமி வருது அவளுக்குன்னு. யார் வந்திருக்கா? கூட யார் வந்திருக்கா? யாரா உனக்கு? அம்மாவா? சரி நில். ஒரே குடும்பமா நீங்க எல்லாம்? வாங்க உட்காருங்க, பக்கத்துல வாங்க.
மத்தவங்க கொஞ்சம் அப்படியே வழி விட்டு.
என்ன டெஸ்ட் எழுதியிருக்க? எக்ஸாம் எதில் இருக்கேடா?
இல்லை சாமி, வேலை தேடிட்டு இருக்கேன்.
வேற தேடி இருக்கியா? எதுவுமே கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் கேட்கறியா?
இல்லை சாமி,
என்ன படிச்சிருக்க?
HR
கண்ண மூடு. அவ்வளவுக்கு ஒன்றும் மைனூட்டா ஒன்றும் மார்க்கெல்லாம் எடுக்கலையே. ஹெச்ஆர்னா என்னடா? Human rights.
human resource.
சரி, மனித மேம்பாட்டை சொல்வது. உங்களுடைய ஒர்க்கர்கள்ல எல்லாம் ஆய்வு பண்ணி இது சரி தவறுன்னு தனி அசஸ்மெண்ட் போட்டுறது. நீ அதான போட்டிருந்த ஜகாகமா கால் வந்துட்டு வா. வீட்டுல கொஞ்சம் கடன்களும் மனவேதனையும் இருக்கு. என்ன வீடு சம்பந்தமான ஒரு குழப்பமும் உள்ளத்துல இருக்கு. இவனுடைய வாழ்க்கைக்கு ஒரு வெற்றியான வழியை நான் காட்டணும். வேற என்ன வேணும் உங்களுக்கு?
அதான் சாமி, எனக்கு இருப்பிடம் ஒன்றும் இல்லை, எனக்கு வழி வேணும்.
கால் வந்துட்டு வாங்க. பங்குனி மாதம் உனக்கு நிலையான ஒரு வீடு கிடைக்கும். வெற்றி உண்டு. பக்கத்துல வா, ஜெயிச்சு தாரேன், நல்லா இருந்துக்கும். உனக்கு வேலை கிடைச்சாச்சுடா, நல்லா இரு.
செலக்ட் ஆகணும் சாமி, அது ஓகேவாயிருமா?
ஓகே ஆயிடுது, கிடைச்சாச்சுன்னு சொல்லிட்டேன், முடிஞ்சு போச்சு.
அப்படி இப்படி எடுத்துக்கமா.
இந்தாப்பா, நல்லா இருக்கு. கருப்பசாமி. ஆமா, உங்களுக்கு எந்த ஊரு?
இந்தாங்க இந்தாங்க பேப்பர் இருந்தாங்க.
கரூர்.
திருநாளை மட்டும்
கரூர்.
அப்படியே இப்படி வந்துருங்களா? இப்படி வந்து அப்படியே எடுத்துக்கலாம். அப்படி வாங்க.
அப்படியா? வியாபார ஸ்தாபனம் யார் வச்சிருக்கா? என்னடா வேணும்?
நிம்மதி இல்லை, கடன் பிரச்சனை.
இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா. மலை முருகா முருகா முருகா. ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிருக்கியாப்பா? எங்கப்பா இருக்காரு?
நாமக்கல்ல.
அடிக்கடி போவியா?
போக நினைச்சா கிளம்பிடுவார்.
இன்னும் ஒரு முறை போய் அவருக்கு வெத்தலை மாலை போட்டுக்கா.
சரி.
ஏன்னா உன்னை பார்க்கும் பொழுது தவம் ஞானிய ஆஞ்சநேயர் வந்தார். இப்போதைக்கு உனக்கு கடன்களால் மனத்தொல்லை நிறைய இருக்கு. இந்த தொழிலை வச்சு குடிக்கிற கஞ்சி தான் ஓடுதே தவிர இருக்கிற வீட்டை பேரதுக்கு கூட முடியல. உண்மையா இல்லையா? அதனால இதுல நிறைய வருமானத்தை தார, வெற்றியாக்கி தார.
வாடகைக்கு தான் இருக்குங்க.
ஆமா, செம்மையாக்கி தார. நல்லா இரு மகனே. இந்தா காசு பணத்தை பெருக்கா சந்தோஷமா இரு. பக்கத்துல வா. ஆஞ்சநேயாய நமோ நம நாராயணா.
குறைவான வட்டி விகிதத்தில் விரைவான சேவை மூலம் ஒரு வாரத்தில் லோன் வழங்கப்படும். வீட்டுக்கடன் மற்றும் அடமான கடன், ஓட்டு வீடு மற்றும் ஆஸ்பெஸ்டாஸ் வீடுகளுக்கும் லோன் வழங்கப்படும். கட்டிட தொழிலாளி, பால் மாடு வைத்திருப்போர், கட்டிடம் சார்ந்த அனைத்து கான்ட்ராக்டர்கள் மற்றும் பிற சுயதொழில் புரிபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பட்டா அடிப்படையிலும் கடன் வழங்கப்படும். கையில் சம்பளம் வாங்குபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பிளான் அப்ரூவல் தேவையில்லை, ஐடி தேவையில்லை, வருமான சான்று தேவையில்லை. தென்காசியிலிருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் வீட்டு லோன் செய்து தரப்படும். மேலும் தொடர்புக்கு 8248949060.